சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பெரும்பாலானவங்களுக்கு எழுத்தாளர் ஆகணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருக்கும் இல்லைங்களா? அந்த வகையில நம்முடைய Vikatan வாசகர்களை எழுத்தாளர்களாக மாற்றும் ஒரு சிறு முயற்சி தான் மை விகடன்க. 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட கட்டுரைகள் பப்ளிஷ் ஆகியிருக்கு. இந்த மாதத்துல சுற்றுலா அப்படிங்கிற தலைப்பு நம்ம கொடுத்திருந்தோம். சொல்லி முடிக்கல, நூற்றுக்கணக்கான கட்டுரைகள் நம்முடைய my@vikatan.comல குவிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு ஆர்வத்தோடு வாசகர்கள் அனுப்பியிருக்கீங்க. மனமார்ந்த நன்றிகள். இன்னும் எதிர்பார்க்கிறோம். ஏப்ரல் 20ஆம் தேதி கடைசி நாள். ஸோ my@vikatan.comக்கு உங்களுடைய கட்டுரைகளை சுற்றுலா குறித்து உடனடியாக அனுப்பி வையுங்கள். மற்ற கட்டுரைகளுக்கான முதல் கமெண்ட்ல இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணா அதை வாசிக்கலாங்க. எதிர்பார்க்கிறோம். சரி, இன்றைய காணொலி எது குறித்து அப்படின்னா, KNNehru அவருடைய சகோதரர் பல்வேறு இடங்கள்லையும் ரெய்டு நடந்தது இல்லையா, EDRaid நடத்தினாங்க இல்லையா, இதற்கு பின்னணியில எடப்பாடியுடைய டெல்லி பயணமும் இருக்கு அப்படின்னு ரூட் போடுறாங்க. என்ன லாப கணக்கு அதுல ஓடிக்கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் உற்சாக எடப்பாடி, வித்தியாச எடப்பாடி அப்படின்னு ரைமிங்ல கொண்டாடி கொண்டிருக்காங்க அதிமுகவினர். அப்படி என்னங்க உற்சாகம் அப்படின்னு கேட்டா, ஏங்க திமுகவை சம்பவம் செய்ய தொடங்கி இருக்கிறார் அப்படிங்கிறாங்க. என்ன சம்பவம்? இதன் தொடர்ச்சியாகவே ரியல் சம்பவத்தையே செய்தபடி இருக்கிறார் எங்களுடைய MKstalin அப்படிங்கிறாங்க திமுகவினர். அவங்களும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா டெல்லியை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன அப்படி இவங்க லாப கணக்கு போட்டபடி இருக்காங்க? இதற்கிடையில செந்தில் பாலாஜியுடைய சகோதரர் ஆஜராகியிருக்கிறார். 2 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்தார்னு சொல்லப்பட்ட அசோக். என்ன காரணம்? இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மறைந்தார் தேசியத்துக்காக தமிழுக்காக களமாடிய போராளி ஐயா குமரி ஆனந்தன். நம்முடைய தமிழ்நாட்டுடைய மூத்த அரசியல் தலைவர்கள்ல மிக முக்கியமான ஒருத்தர் தான் ஐயா திரு குமரி ஆனந்தன். வயது மூப்பு காரணமாக மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துட்டு இருந்தாரு. இந்த நிலையில தான் நள்ளிரவு நேரத்துல நம்மை விட்டு மறைந்தார் ஐயா குமரி ஆனந்தன். 93 வயதாகிறது. திருமதி thamilisai soundarajan அவர்களுடைய அப்பா, மூத்த அரசியலாளர், தேசிய அரசியல்ல நாட்டம் கொண்டவர், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். குறிப்பாக முன்னாள் முதலமைச்சரான மறைந்த ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவருடைய குட் புக்ல இடம் பிடிச்சவர். தேசியத்துக்காக, அதை விட நம்முடைய தாய் தமிழுக்காக தீவிரமாக களமாடியவர். முக்கியமா பாராளுமன்றத்துல முதன் முதல்ல தமிழில் பேசியவர் ஐயா குமரி ஆனந்தன்க. எல்லாவற்றிலுமே நம்முடைய தமிழுக்கு முதலிடம், விவசாயிகளுக்காக ஓங்கி குரல் கொடுத்தது, முக்கியமா இலவச மின்சாரம், அதற்கடுத்து பனைமர பாதுகாப்பு, மது விலக்கு இப்படி பல விஷயங்களிலும் தீவிரமாக போராடியவர் தான் ஐயா குமரி அனந்தன். பாத யாத்திரைகள்லாம் முன்னெடுத்திருக்காரு. அவருடைய மறைவு தான் எல்லோரையுமே துயரத்துல ஆழ்த்தி இருக்கு. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் நேர்ல அவருடைய உடலுக்கு மரியாதை செலுத்தியிருக்காங்க. ஐயாவுடைய தொண்டை பாராட்டி திமுக அரசு தகைசால் தமிழர் விருதும் கொடுத்து கௌரவித்தது. தமிழுக்காகவே களமாடியவர் இன்றைக்கு தமிழோடு காற்றில் கலந்து விட்டார். அவர் மறைந்தாலும் அவர் போதித்த தாய் தமிழ் இன்னும் இந்த காற்றில் கலந்திருக்கு. தாய்மொழி பற்று, தேசிய பற்று உள்ளிட்ட அவருடைய கொள்கைகளை இளம் தலைமுறையினர் கடைபிடிக்கணும் அப்படின்னும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கேட்டுக்கொண்டார்கள். ஐயாவுடைய மறைவுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்கள். டார்கெட் DMK மினிஸ்டர்ஸ், முதல் அட்டாக் KNNehru, பட்டியல் கொடுத்த எடப்பாடி, ஆக்ஷனில் இறங்கிய Amitshah. திங்கட்கிழமை இந்த வாரத்துடைய முதல் நாளே அமைச்சர் திரு KNNehru அவருடைய தரப்புக்கு ஷாக் கொடுத்தது இல்லையா இடி அமலாக்கத்துறை. அவர், அவருடைய மகன் மற்றும் அவருடைய சகோதரர் திரு KN Ravichandran ஆகியோருடைய பல்வேறு இடங்கள்லையும் அதிரடி ரெய்டையும் நடத்தினாங்க இல்லையா இடி. இதனுடைய முழுமையான பின்னணிகள், ஏன் இந்த ரெய்டு நடந்தது, அடுத்த ஹிட் லிஸ்ட்ல எந்த அமைச்சர்கள் இருக்காங்க அப்படின்னு அன்றைக்கே நம்ம விரிவா ஒரு காணொலியும் பதிவு செஞ்சோம். இந்த நிலையில தான் நேற்றைக்கு ஏப்ரல் 8ஆம் தேதி மாலை நேரத்துல அவருடைய சகோதரர் திரு KN Ravichandran அவரை அமலாக்கத்துறையுடைய அலுவலகத்துக்கு நுங்கம்பாக்கத்துல இருக்கு இல்லையா, அதற்கு அழைச்சிட்டு போய் அங்க தீவிரமாக விசாரிச்சாங்க அமலாக்கத்துறையுடைய அதிகாரிகள். அதன் தொடர்ச்சியாக அவரை இரவு நேரத்துல மறுபடியும் வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க சுமார் 8 மணி அளவுல. தொடர்ந்து இங்க சோதனை நடந்தது அப்படின்லாம் தகவல்கள் வந்த வண்ணம் இருக்குங்க. எதற்காக இந்த ரெய்டு அப்படின்னா மறுபடியும் விசாரிச்சா, அவர் நடத்துகின்ற தொழில் நிறுவனங்கள் சார்பாக தேசிய வங்கியில சுமார் 30 கோடி ரூபாய் அளவுல கடன் வாங்கியிருந்தாரு. ஆனா அதை திருப்பி கொடுத்துட்டாரு. இருந்தாலும் எதற்காக இந்த கடன் வாங்கினாங்களோ அதற்கேத்த மாதிரி செலவும் செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு அந்த வகையிலையும் ஒரு சர்ச்சை அப்பவே எழுந்ததுங்க. இதை ஒட்டி தான் ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. அப்பவே இதற்கு எதிராக அமைச்சருடைய தரப்புலையும் சில முயற்சிகளும் நடந்தது சட்ட ரீதியாகவும். இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் அமலாக்கத்துறையுடைய இந்த ரெய்டும் அரங்கேறி இருக்குங்க. கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு விஷயத்துக்காக இப்ப சோதனை நடத்திருக்கீங்க. இது வேண்டுமென்றே காழ்ப்புணர்ச்சியோடு இப்படி நீங்க செய்றீங்க. திமுக வந்து BJPயை டார்கெட் செய்து அவங்களுடைய தவறுகளை அம்பலப்படுத்துது, அதனால இப்படி நீங்க பண்றீங்க, எதையும் எதிர்கொள்ள தயார் அப்படின்னு திமுகவுடைய எம்பி மூத்த வழக்கறிஞரான திரு NR Ilango அவரும் பேட்டியும் கொடுத்திருந்தாரு. சரி, எதற்காக இந்த சோதனை இப்ப திடீர்னு நடந்தது அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா ஒரு புது ரூட்டையும் காட்டுறாங்க டெல்லிக்கு. புரிஞ்சிருப்பீங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி சமீபத்துல அவரு உள்துறை அமைச்சரான திரு Amitshah வை தன்னுடைய சகாக்களோடு முன்னாள் அமைச்சர்களோடு போய் சந்திச்சார் இல்லையா? அதுல பல விஷயங்களும் முன்வைக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் பாஜக அதிமுக கூட்டணி ஏறக்குறைய உறுதியானது. உள்துறை அமைச்சர் Amitshah அவருமே ட்வீட் எல்லாம் போட்டிருந்தாரு. அப்படிப்பட்ட அந்த சந்திப்புல தான் சில விஷயங்களை மனம் விட்டு பேசியிருந்தாரு எடப்பாடி அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மிக முக்கியமாக திமுகவை தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க, கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆகிடுச்சு திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்து, ஆனாலும் பெரிதாக அவர்கள் மீது எந்த விதமான ஆக்ஷனும் இல்லையே. திமுக மீது எத்தனையோ ஊழல் முறைகேடு புகார்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கு, பல்வேறு வழக்குகளும் இருக்கு. நாங்களே நிறைய முறை அதனுடைய ஃபைல்ஸுகள்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம், இங்க கவர்னரை சந்தித்தும் நாங்க புகார்கள்லாம் கொடுத்திருந்திருக்கோம், ஆனாலும் பெரிய ஆக்ஷன்ல இறங்கலையே. இப்படி நீங்க அமைதியா இருப்பதும் எந்த வகையில சரி, அவங்க மீதான அந்த அதிரடிகள் அரங்கேறினால்தான் இன்னொரு பக்கம் மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தின மாதிரியும் இருக்கும். நாங்க இங்க தமிழ்நாட்டுக்குள்ளாரையும் அவங்கள இன்னும் கூடுதலாகவும் மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ண முடியும். பாஜக அமைதியா இருப்பதே கேள்விகளை உருவாக்குது, டவுட்டாகவும் இருக்கு அப்படிங்கிற ரீதியில தங்களுடைய மனக்குமுறல்களையும் பகிர்ந்திருந்தாங்க. அத்தோடு கையோடு கொண்டு போயிருந்த DMK உடைய முக்கியமான அமைச்சர்கள் குறித்த சிலருடைய அந்த ரிப்போர்ட்டையும் அங்க Amitshah மேஜையிலையும் தட்டி விட்டுருக்காங்க. மிக முக்கியமாக திமுகவுடைய 6 அமைச்சர்கள் குறித்த பட்டியலை கொடுத்திருக்காங்க. அதுல 4 பேர்கள் வலிமையான பொருளாதார பலம் கொண்டவர்களாக இருக்காங்க. இந்த அமைச்சர்களை வைத்து தான், அவர்களை நம்பித்தான் 2026 சட்டமன்ற தேர்தலையும் திமுக எதிர்கொள்கிறது. இப்ப இருந்து ஓராண்டுக்கு முன்னாடி இருந்து வாக்காளர்களை கவனிக்கக்கூடிய எல்லா வேலைகள்லையும் திமுக அமைச்சர்கள் இறங்கி இருக்காங்க. ஸ்கெட்ச் போட்டு வேலைகளை பார்க்க தொடங்கியிருக்காங்க. ஸோ அவர்கள் மீது ஆக்ஷன்கள் பறந்தால் அவங்க இந்த பிரச்சனைக்குள்ளாரியே முடங்கி போகவும் வாய்ப்பு இருக்கு. அவங்களுடைய பொருளாதார பலமும் முடங்கி போகும். அது திமுகவுக்கு தேர்தல் நேரத்துல மிகப்பெரிய பாதகமாகவும் அமையும். நாம இறங்கி அடிச்சா வெற்றியும் பெற முடியும் அப்படின்னு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. அந்த வகையில பட்டியலை கொடுத்து விட்டு திரும்பினாரு எடப்பாடி. இங்க அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சா மட்டும்தான் திமுகவும் வீழ்த்த முடியும். சோ அவங்கள நெருக்கமாக கொண்டு வரணும். ஏன்னா இங்க சென்னை திரும்பிய பிறகும் கூட இன்று வரை பாஜக அதிமுக கூட்டணி உறுதி அப்படின்னு எடப்பாடி அவருடைய வாயால எதையுமே தெரிவிக்கல. அவங்க இன்னும் மௌனமா இருக்காங்க. சோ அவங்களுடைய மனம் குளிரச் செய்தால் அது இன்னொரு பக்கம் அது விரைவில் கூட்டணியை உறுதி செய்யும். மேலும் நமக்கும் DMK வை டார்கெட் செய்வது அவசியம் அப்படின்னும் பல விஷயங்களும் ஆலோசனை செய்தாங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்ப இடி மூலமாக ஆக்ஷனிலும் இறங்கியது டெல்லி அப்படின்னு இந்த பின்னணி தகவல்களை போட்டுடைக்கிறாங்க. அதிமுகவில் சீனியர் லீடர்ஸோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில ரத்தத்தின் ரத்தங்களும் மூத்த ரத்தத்தின் ரத்தங்களும், இன்னொரு பக்கம் கமலாலய சீனியர்களும். டார்கெட் DMK கூட்டணி, உற்சாக எடப்பாடி, வித்தியாச எடப்பாடி, ஒர்க் அவுட் ஆகுமா புது அரசியல்? எப்ப டெல்லி போயிட்டு திரும்பி வந்தாரோ அன்னையிலிருந்து கூடுதல் உற்சாகம், கூடுதல் ஆவேசம், கூடுதல் வித்தியாசம், கூடுதல் அதிரடி அப்படின்னு டோட்டலாகவே விஸ்வரூபம் எடுத்திருக்கிற எடப்பாடியாக இருக்கிறார் அப்படின்னு ரைமிங்ல ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துகிட்டு இருக்காங்க அதிமுகவுடைய சீனியர் சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். என்னங்க ஆச்சு, எதுக்குங்க இப்படியெல்லாம் பாராட்டுறீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய சேஞ்சை பாருங்க, நீங்களே புரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிறாங்க. முக்கியமாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு edappadi palaniswami அவருடைய டீம், அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துல தொடர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்காக தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதை ஒட்டி வெளிநடப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களும் விவாதங்கள் வெளியிலையும் அது அரங்கேறியபடி இருக்கு, டாக்காக மாறி இருக்கு. இப்ப கூட எதிர்கட்சியினர் பேசக்கூடிய, அதாவது எதிர்கட்சி தலைவர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுக உறுப்பினர்கள் பேசுறது தொலைக்காட்சியில காட்ட மாட்டீங்க, கட் பண்ணிடுறீங்க. அதே நேரத்துல ஆளுங்கட்சி முதலமைச்சர் திரு MKstalin அவங்க பேசுறதை மட்டும் அப்படியே காட்டுறீங்க, இதுவே ஒரு கோழைத்தனம் அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சும் பேசுறாரு. ஸோ நாள்தோறும் ஏதாவது ஒரு விஷயத்தை கையில் எடுத்து பத்திரிகையாளர்கள்கிட்டையும் ஸ்கோர் பண்றாரு, பேசு பொருளாகவும் எல்லாவற்றையும் மாற்றியபடியும் இருக்காரு. அதுல மிக முக்கியமாக சமீப காலமாக சில முழக்கங்களை முன்னெடுத்து ஸ்மார்ட்டாக ஒரு அரசியலை முன்வைத்து தமிழ்நாடு முழுக்க அதை ஒரு டாக்காகவும் மாற்றிக்கொண்டிருக்கிறார் எங்களுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க. அதாவது சில நாட்களுக்கு முன்னாடி யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேம்பெயினை முன்னெடுத்தாங்க. அதற்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது. எல்லா பக்கமும் அந்த பேட்ச் அணிஞ்சிட்டு வந்தது, ஒரு டாக் உருவானது. இப்ப லேட்டஸ்டா பார்த்தோம்னா டாஸ்மாக்ல கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் முறைகேடு புகார், அந்த ஊழல் அப்படின்னு அதை கையில் எடுத்து அந்த தியாகி யார் அப்படின்னு அந்த பதாதைகளை ஏந்தி வந்தாங்க, கருப்பு பேட்ச் குத்திட்டு வந்தாங்க. இதுவும் பெரிய டாக்காக மாறினது. இந்த மாதிரியான பரப்புரைகள் எளிதில் மக்கள் கிட்ட போய் சேருது. மக்களும் யார் அந்த சார், அந்த தியாகி யார் அப்படின்னு ஈஸியா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இது இன்னொரு பக்கம் DMKவுக்கு பெரும் தலைவலியாகவும் மாறுது. ஸோ இந்த ஸ்மார்ட் பரப்புரையை தீவிரமா முன்னெடுத்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி. அதனால தான் இதற்கு பதில் கொடுக்கின்ற வகையில உங்களுக்கு இந்த பதவி கிடைக்க காரணமானவங்க தான் தியாகி அப்படின்லாம் இவரு முதலமைச்சரும் பேசினாரு. உடனடியாக உங்களால நொந்து நூடுல்ஸான மக்கள் தான் உண்மையான தியாகிகள், நீங்க எதையுமே நிறைவேற்றல, வாக்குறுதிகளே நிறைவேற்றல அப்படின்னு பதிலடியும் கொடுத்தாரு எடப்பாடி. அதாவது அவர் முன்வைக்கின்ற ஒரு முழக்கம் இன்னொரு பக்கம் பெரும் விவாதமாகவும் அது ஒரு பேசுபொருளாகவும் மாறி இருக்கு. இது அதிமுகவை இன்னும் கூடுதல் ஆக்டிவாகவும் கொண்டு போகுது அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே பாசிட்டிவா முன்வைக்கிறாங்க எடப்பாடியோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில சீனியர் மாஜிக்கள். அடுத்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எந்த காலத்திலும் வளராது அப்படின்னு போட்டு தாக்கி பேசியிருக்காரு எடப்பாடி. முக்கியமா அவருடைய வாசகமாகவே அப்படியே சொல்லணும் அப்படின்னா, திமுகவை போல கூட்டணி கட்சிகளை அடிமையாக வைத்திருக்கும் கட்சி அதிமுக அல்ல. ஒவ்வொரு கட்சியும் தனித்துவமாக செயல்பட வேண்டும், அப்போதுதான் அந்த கட்சிகள் வளரும். ஆனா திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் எந்த காலத்திலும் வளராது.
எல்லோரும் அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டனர். காலப்போக்கில் இந்த கூட்டணி கட்சிகள் காற்றோடு காற்றாக கரைந்து போகும். எனவே திமுக கூட்டணி கட்சிகள் உஷாராக இருங்கள் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்கிற மாதிரி பேசியிருக்காரு எடப்பாடி. ஏன் திடீர்னு இப்படி அங்க அட்டாக் பண்றாரு அப்படின்னா, இதற்கு முன்னதாக திமுகவினர் பாஜகவுடைய பி டீம் தான் அதிமுக, பாஜகவுடைய அடிமை கட்சி அப்படின்லாம் அந்த பரப்புரையை மறுபடியும் தூசு தட்டினாங்க. குறிப்பா உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவுடனான சந்திப்புக்கு பிறகு இந்த விஷயத்தை தீவிரமாக எதிர்பரப்புரையை முன்னெடுத்தாங்க. சோ இதற்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற வகையிலையும் திமுக கூட்டணி கட்சிகளை எதிர்பார்த்தபடி இருந்தாரு எடப்பாடி. ஆனா அங்கிருந்து பாசிட்டிவான சிக்னல்ஸ் வரல. அதனால தான் இந்த பக்கம் பாஜகவோடு நெருங்க வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட்டது. அதே நேரத்துல நாங்க வலிமை அப்படின்னு நிரூபிக்கணும், இன்னொரு பக்கம் நீங்க ஏமாந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு பதிவு செய்யவோ, தங்களுடைய கூட்டணி தான் வலிமையாக இருக்கு அப்படிங்கிறத காட்டவோ, திமுக கூட்டணிகளை நோக்கி நீங்க வந்து உஷாரா இருங்க அப்படின்னு இந்த வார்னிங்கும் கொடுத்திருக்காரு. இதன் மூலமாக தங்கள் கூட்டணியை அதிமுக முன்னெடுக்கின்ற கூட்டணியை அப்கிரேடாகவும் காட்டிக்கிறாரு. அதே நேரத்துல கவனமா இருங்க, வேணும்னா எப்பொழுதுனாலும் எங்களோடு நீங்கள் வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் அந்த இடத்துல ஒரு சிக்னல் கொடுத்திருக்காரு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க அவருக்கு நெருக்கமானவர்கள். அடுத்து நீட்டுக்கான அனைத்து கட்சி தலைவர்களுடைய கூட்டத்தை முதலமைச்சர் 9ஆம் தேதி இன்றைக்கு கூட்டியிருக்காரு இல்லையா, இதை நாங்க புறக்கணிக்கிறோம், ஏன்னா நீட்டை வச்சு ஒரு நாடகம் ஆடுறீங்க அப்படின்னு எடப்பாடியும் அறிவிச்சிருக்காருங்க. அப்புறம் டாஸ்மாக் ஊழலை மறைக்க தான் நீட் போன்ற பலவற்றையும் நீங்க கையில் எடுக்கிறீங்க அப்படின்னு அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு எடப்பாடி. ஸோ எளிமையான பரப்புரை, வேகமான பரப்புரை, இதன் மூலமாக திமுகவை அட்டாக் செஞ்சு இன்னொரு பக்கம் அதிமுகவை பலப்படுத்தலாம் அப்படிங்கிறதான் எடப்பாடியுடைய ஒரு கணக்கா இருக்கு. நிச்சயமா ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறாங்க அவருக்கு நெருக்கமானவர்கள். ஆனா அவருக்கு உள்ள இருந்தே குடைச்சல் கொடுக்கக்கூடியவராக புரிஞ்சிருப்பீங்க முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன் இருக்காரு. சமீபத்துல உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவரை சந்திச்சதை கட்சி நலனுக்காக சந்திச்சோம் அப்படின்னும் பேசியிருக்காரு. ஒரு நாளிதழில் பேட்டி கொடுத்திருந்திருக்காரு. நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களையும் ஜிஎஸ்டிக்காக சந்திச்சேன் அப்படின்னும் அதே நாளிதழ்லையும் பேட்டி கொடுத்திருக்காரு. அவரையும் ஒரு துருப்புச்சீட்டு போல வச்சிருக்கு பாஜக. எடப்பாடி அவரு கொஞ்சம் வழிக்கு வரலைன்னா இவரை வச்சு செக் வைக்கலாம் அப்படிங்கிறது அவங்க கணக்கா இருந்துட்டு இருக்குங்க. தோற்கடிக்கப்பட்ட RNRavi target Delhi, சம்பவம் செய்ய தொடங்கும் ஸ்டாலின். ஒரு பக்கம் அதிமுகவோடு நெருங்கி அதிக எம்எல்ஏக்களை பெற முடியும், அதன் மூலமாக தமிழ்நாட்டில் பாஜகவை வேர் பரப்பலாம் அப்படிங்கிற திட்டத்தோடு தீவிரமா வராங்க உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவருடைய டீம். அதற்கேத்த மாதிரி வலிமையான DMK வை வீக்காக்கக்கூடிய வகையில ஆக்கணுங்கிற நோக்கத்தோடு DMK அமைச்சர்களையும் டார்கெட் செய்தபடி இருக்காங்க. இடி, ஐடி போன்ற விசாரணை அமைப்புகள் மூலமாக வேண்டுமென்றே ரெய்டு அஸ்திரத்தையும் ஏவுறாங்க. அதை சக்சஸ் ஆகும்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்திலேயே அதை முறியடிக்கிற மாதிரி அடுத்த நாளே ஒரு சம்பவம் அரங்கேறினது.
ஏப்ரல் 8ஆம் தேதி நேற்றைக்கு ஆளுநர் திரு RNRavi 10 மசோதாக்களை நிறுத்தி வைத்திருப்பது சட்டவிரோதமானது அப்படின்னு கடுமையாக குட்டு வைத்திருக்கு உச்ச நீதிமன்றம். இது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பு அப்படின்னு முதலமைச்சர் திரு MKstalin அவரும் தெரிவிக்கிறாரு. உங்களுடைய விசாரணை அமைப்புகள் இன்னொரு பக்கம் ஆளுநர் திரு RNRavi மூலமாக திமுக அரசாங்கத்துக்கு குடைச்சல்கள் கொடுக்கலாம்னு நினைச்சீங்க. ஆனா சட்ட ரீதியாக ஒரு வெற்றியை பெற்றிருக்கு. சட்ட விரோதமானது அப்படின்னு சொன்னது நீங்க எந்த அளவுக்கு வரம்புகளை மீறி இருக்கீங்க, சட்டத்தை மீறி இருக்கீங்க அப்படின்னு இதுலயே நிரூபணம் ஆகிறது அப்படின்னு அட்டாக் மேல அட்டாக் செய்தபடி இருக்காங்க திமுகவினர். மேலும் தமிழ்நாட்டில் கிடைத்த இந்த வெற்றிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்குமான ஒரு வெற்றியாகவும் முன்வைக்கிறாங்க திமுகவினர். அந்த வகையில பாஜகவுக்கு எதிராக அகில இந்திய அளவுல சம்பவங்களை செய்கிறார் முதலமைச்சர் திரு MKstalin. மேலும் தமிழ்நாடு கடந்து அகில இந்திய அளவுல அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாகவும் முன்னணி சக்தியாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வருகிறார் முதலமைச்சர் MKstalin. இப்படியாக அவருடைய இமேஜை உயர்த்தக்கூடிய அந்த பரப்புரையும் தீவிரப்படுத்தி கொண்டிருக்காங்க திமுகவினர். இங்க உச்ச நீதிமன்றத்தில் கிடைத்த இந்த வெற்றிங்கிறது பாஜகவுக்கும் டெல்லிக்கும் மிகப்பெரிய அடியாகவும் திமுக பரப்புரையை முன்னெடுக்கிறாங்க. அடுத்த கட்டமாக உடனடி வெற்றி வேண்டும் என்கிற அடிப்படையில நீட்டு விவகாரத்தையும் கையில் எடுத்திருக்காங்க. இன்றைக்கு ஏப்ரல் 9ஆம் தேதி அனைத்து கட்சி தலைவர்களுடைய கூட்டத்தையும் கூட்டியிருக்காங்க. ஏற்கனவே தொகுதி மறுவரையறை இதை ஒட்டி தென்னிந்திய அளவுல கூட்டு நடவடிக்கை குழு உருவாக்கி அவங்க ஒரு மீட்டிங்கும் போட்டாங்க. 7 மாநில முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள்லாம் பங்கெடுத்தாங்க. ஸோ தமிழ்நாட்டை பாஜக டார்கெட் செய்து கொண்டிருக்கிற நேரத்துல ஆல் இந்தியா லெவல்ல பாஜகவுக்கு அடி கொடுக்கக்கூடிய அரசியலை தீவிரப்படுத்துகிறார் முதலமைச்சர். பெரிய எதிரியை அடிக்கிறப்பவே இங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய சின்ன எதிரி அதிமுகவையும் ஈஸியா அவங்க அரசியலை காலி செய்து விட முடியும் அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே உற்சாகத்தோடு கொண்டாடியபடி பதிவு செய்யறாங்க திமுகவினர். 2 ஆண்டுகளுக்கு பிறகு தேடப்பட்ட செந்தில் பாலாஜி சகோதரர் ashok kumar நீதிமன்றத்தில் ஆஜர். அமைச்சர் திரு செந்தில் பாலாஜிக்கு எதிரான சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம் அந்த வழக்குல 2 ஆண்டுகளுக்கு மேலாக தலைமறைவாக இருந்தாரு செந்தில் பாலாஜியுடைய சகோதரரான திரு ashok kumar. இந்த நிலையில இன்றைக்கு ஏப்ரல் 9ஆம் தேதி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலும் அவர் ஆஜராகி இருக்காருங்க. லுக் அவுட் நோட்டீஸ்லாம் அவருக்கு விடப்பட்டிருந்தது. தீவிரமாக தேடியபடி இருந்தாங்க. குற்றப்பத்திரிகையில அவருடைய பெயரும் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் அவர் இன்றைக்கு ஆஜரானது அரசியல்ல பரபரப்பை உருவாக்கியிருக்கு. முக்கியமா இடி அமலாக்கத்துறை அதிகாரிகள் வட்டாரத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் இருக்குங்க. அவை எல்லாவற்றையுமே கரூர் கேங் அவங்க தான் பார்த்துக்கிட்டு வராங்க. இவங்களுக்கு கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள்லையும் பல வகைகள்லையும் ஃபைனான்ஸ் உள்ளிட்ட பல விஷயங்களும் அரங்கேறியபடி இருக்கு. இந்த ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் மூலமாக நாட்டுல பல்வேறு மாநிலங்களுக்கும் மிகப்பெரிய அளவுல பல இடங்களுக்கும் பசை பரவி இருக்குங்க. இவை எல்லாவற்றையும் கவனித்து வந்ததுல மிக முக்கியமான ஒரு ரோல் திரு ashok kumar அவருடைய இடத்துல இருந்து கிடைத்த அந்த ஆவணங்களும் உறுதி செஞ்சிருக்குங்க. அந்த முக்கியமான ரோல் பங்கு வகித்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே. ஸோ அந்த அடிப்படையிலையும் அசோக் குமாரையும் தேடியபடி இருந்தாங்க. இந்த நிலையில தான் அவர் ஆஜராகி இருக்கிறது மிக முக்கியமான ஒன்றாகவும் இருக்கு. பார்ப்போம் என்ன நகர்வு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க அதே அதே அதிகாரிகள். இந்த பின்னணிகளை கூடுதல் தகவல்களை அடுத்த காணொலியில விரிவாக பார்க்கலாங்க. மற்றபடி ஆளுக்கு ஒரு லாப கணக்கு போட்டு அரசியலை தீவிரமா முன்னெடுக்கிறாங்க. ஸோ அரசியல் கூடுதல் அனலை வீசியபடி இருக்கு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.